வணக்கம். புரட்சி தலைவர் MGR வந்து பார்த்திங்கன்னா திரைத்துறையிலையும் சரி அரசியல்லையும் சரி கிட்டத்தட்ட பீக்கில் இருந்த டைம், அதாவது உச்சியில் இருக்கார் அவர். நிருபர்கள் வந்து இந்த பத்திரிகை நிருபர்கள் வந்து அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் வந்து திரைத்துறையிலையும் சரி அதே சமயத்தில் அரசியல்லையும் சரி ரொம்ப பேரும் புகழும் அடைஞ்சிருக்கீங்க, வரலாற்றில் கண்டிப்பாக உங்களுடைய பேர் நிலைத்து நிற்கும், நீங்கள் என்ன பார்க்குறீங்க, இதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு MGR சொல்கிறார், நான் ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய அளவில் வந்து பேர் புகழ்லாம் வந்து பெறலை. மகாத்மா காந்திஜி, அறிஞர் அண்ணா இவங்கெல்லாம் வந்து பேரும் புகழும் அடைஞ்சிருக்காங்க. நான் ஒன்றும் அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் சாதிக்கலை. பேரும் புகழும் அடையணும், வரலாற்றில் இடம் பெறணும் அப்படின்னா அதுக்கு தன்னலம் இல்லாமல் பொதுநலத்தோடு சிந்திக்கணும். பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்க சுயநலம் இல்லாமல் தன்னலம் இல்லாமல் மக்களுக்காக பிறருக்காக வாழணும். பிறருக்காக வாழும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய பெயர் புகழ் கண்டிப்பாக வரலாற்றில் நிலைத்து நிற்கும். இதுக்கு நிறைய பேர் உதாரணம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு வந்து அரசியல் தலைவர்களுக்கு மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கும் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாடத்தை அவர் வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு புரட்சி தலைவர் MGR. அவர் வந்து பெரிய பேர் புகழ்லாம் பணம்லாம் எக்கச்சக்கமாக சம்பாதிச்சிட்டார். திரைத்துறையிலேயே அவர் நிறைய சம்பாதிச்சிட்டார். அவர் எல்லாருக்கும் உதவின்னு போகிறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்த கொடை வள்ளல். பெரிய அளவில் வந்து அவர் வாரிசுங்கிறது இல்லாதனாலன்னுலாம் சொல்ல முடியாது. அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய அரசியலில் இருந்து அவர் எந்த ஒரு புகார்லேயும் வந்து அவர் சிக்கலை. அந்த அளவுக்கு சுயநலம் இல்லாமல் மக்கள் தொண்டு பண்ணதுனால தான் அவருடைய புகழ் வந்து இன்னைக்கு அளவுக்கும் நிலைத்து நிற்கு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா பல வருடங்களுக்கு நூறாண்டு நூறு வருஷம் ஆனாலும் MGR உடைய புகழ் கண்டிப்பாக இந்த வரலாற்றில் வந்து நிலைத்து நிற்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு இதுவும் இல்லை. நம்ம வரலாற்றில் பெரிய பெரிய பேரரசர்கள்லாம் இருந்திருக்காங்க. ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் பேர்லாம் இன்றைக்கி வரைக்கும் இருக்கிறது காரணம் வந்து பெரிய அளவில் வீரம் செறிந்த தன்னலம் இல்லாமல் பெரிய அளவில் வந்து அவங்க சாதிச்சதுனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அளவுக்கும் அளவுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய புகழ் வரலாற்றில் நிலைத்து நிற்பதுக்கு காரணம் MGR மாதிரிலாம் இனிமேல் ஒருத்தர், காமராஜர் மாதிரி ஒருத்தர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி தேதியில் கிடையாது. இனிமேல் வரப்போகிறதும் கிடையாது, இதுக்கு முன்னாடியும் இருந்தது கிடையாது.